மிருகசீரிடம் நட்சத்திரம் குரு பெயர்ச்சி பலன்கள். 1/5/2024 அன்று குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதில் மிருகசீரிடம் 1, 2 பாதம் உள்ள ரிஷபராசிக்கும் மிருகசீரிடம் 3, 4 பாதம் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கும் எப்படி பலன் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் பிரித்து பார்ப்போம். முதல்ல மிருகசீரிடம் 1, 2 பாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசியில் வருகிறார். உங்கள் ராசியில் குரு பகவான் வந்துட்டு அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம குரு வனவாசம் அப்படிம்பாங்க. நம்ம வேலைக்காக, தொழிலுக்காக, படிப்புக்காக வீட்டை விட்டு வெளியே போய் நம்ம ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, வெளியில் தங்கியிருந்து வேலை பார்க்குறது, இல்லாட்டா ஃபாரின் ஜாப் போகிறது, வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நம்ம வெளியே போவதா இப்போதைய உள்ள கானக வாழ்க்கை. அப்போது நம்ம வந்து படிப்புங்கிற உயர்வுக்காகவும் அதே வேலைங்கிற உயர்வுக்காகவும் சம்பாத்தியம் பண்ணுவதற்காகவும் தான் மிருகசீரிடம் 1, 2 ரிஷபராசிக்காரர்கள் வெளியே செல்லக்கூடிய காலகட்டம். இது நமக்கு அருமையான காலகட்டம். அதே போல் குரு பகவான் உங்கள் ராசியில் உங்கள் கூட வந்துட்டார் அப்படின்னா ஒரு ஆசிரியரே நம்ம கூட இருக்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்லாம் இப்போ போய் வணங்கிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த குரு பகவான் இங்கே இருக்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு செயல்லையும் குரு உபதேசம் கிடைக்கும், குருவுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னாச்சுன்னா என்ன அந்த அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு குருநாதருக்கு உடனே ஃபோன் போட்டு என்ன செய்யலாம், நிவர்த்தி பண்ணலாம். ஒரு அந்தஸ்து, ஒரு புகழ், கீர்த்தி, செல்வாக்கு எல்லாம் சூப்பராக கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அதில் இந்த குரு இருக்கிறதுனால இப்போ நம்ம வல்லுநராக இருப்போம், படிப்பில் ரொம்ப சிறப்பாக இருப்போம். ஏன்னா குரு நம்ம கூடயே இருக்கிறதுனால படிப்பில் உள்ள சந்தேகங்கள்லாம் இப்போ தீர்த்துக்கிடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால சூப்பராக என்ன செய்யலாம், அற்புதமான படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இல்லை எந்த படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குருகிட்ட கேட்போம். இந்த படிப்பு படித்தா நாளைக்கு நல்ல ஸ்டேட்டஸ் வரும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த படிப்புக்கான முயற்சிகள் எடுப்போம். அந்த காலேஜில் நம்ம சீட்டு எடுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுப்போம். அதெல்லாம் கூட அற்புதமாக கிடைக்கும். சில நேரம் அவங்களே ரெஃபர் பண்ணுவாங்க, இந்த காலேஜில் நீ சீட் எடு, நீ இந்த படிப்பை படி அப்படின்னு சொல்லக்கூடியதான் மிருகசீரிடம் 1, 2 பாதம். அடுத்தது நம்ம படித்து கேம்பஸில் உள்ள வேலைக்கு போவோம். எங்கே வேலைக்கு போனாலும் அங்கே நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அல்லது நம்மளுடைய திறமையை கரெக்டாக ஜட்ஜ் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. திறமைக்கு தகுந்த வேலை கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் மிருகசீரிடம் 1, 2 பாதம். சரி, குரு பகவான் நம்ம ஜென்மத்தில் இருக்கார், இது மட்டும்தானா? அது 3 சூப்பரான ஸ்தானங்களை பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மை. அவர் அங்கேருந்து 5ஆம் இடத்தை 5வது பாதையாக பார்ப்பார். புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொந்தங்கள் எல்லாம் ஒன்று சேரும். நட்புகள், உறவுகள் எல்லாம் பலப்படும். பிரிந்த உறவுகள் ஒன்று மறுபடியும் வந்து கூடும் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். புதிய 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 உறவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளும் நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வருவாங்க. பிள்ளைகளை கேர் எடுத்து பார்க்க, ஏன்னா குழந்தைகள் ஸ்தானம். அதனால தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறேன். இது குலதெய்வ ஸ்தானம் அப்படிங்கிறத குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு கூட குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் 7ஆம் இடத்தை கல்யாண ஸ்தானத்தை பார்க்குறார். கணவருக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவர் ஸ்தானம். அப்போ வரன் பார்க்கலாம், வரன் சூப்பராக அமையும், நிச்சயார்த்தம் பண்ணலாம், கல்யாணம் முடிக்கலாம். அந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் ஒரு வருஷம் 11/5/2025 வரைக்கும் நமக்கு வியாழ நோக்கம் ரொம்ப சூப்பராக இருக்கும். திருமணஸ்தானத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் அது மனைவி ஸ்தானத்தை பார்க்குறாங்கன்னா மனைவி மேலே அன்பு இருக்கும். கணவர் ஸ்தானத்தை பார்க்கறதுனால பெண்களுக்கெல்லாம் என்ன செய்யும், கணவர் மேலே அன்பு இருக்கும். கணவர் பரிசு பொருட்கள் வாங்கி கொடுப்பாங்க, நமக்கு தங்க வகை நகைகள்லாம் வாங்கி கொடுப்பாங்க, நல்ல ஆடைகள் வாங்கி கொடுப்பாங்க. நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நம்மளை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் நமக்கு. அவங்களும் ரெண்டு பேரும் ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்கும். நட்புகள் பலப்படும். கூட்டு தொழில் ஆதாயம் தரக்கூடிய காலம். நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் பலருடைய ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கும். அதனால வேலையிலையும் தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம என்ன செய்ய, ஏதாவது பலரை சேர்த்து கூட்டு தொழில் பண்ணலாம். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். இல்லை வீட்டில் கணவன் மனைவி இணைந்து கூட ஒரு தொழிலை பண்ணக்கூடிய காலகட்டம். ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கை கரெக்டாக கொண்டு போவாங்க. ஒரே துறையில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய காலம். குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையில் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. எல்லா பாக்கியமும் நிறைய சூப்பராக கிடைக்கும். குரு உபதேசம் கிடைக்கும், தந்தையினுடைய அன்பு பாசம் கிடைக்கும், அவருடைய வேலை நமக்கு கிடைக்கிறது, அவருடைய தொழிலை நம்ம பண்ணுறது, அதே மாதிரி அவருடைய சொத்துக்கள் நமக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாக்கியஸ்தானத்தை பார்த்தாச்சுன்னா நமக்கு என்ன கவலை, எல்லாம் இனிமையாக நடக்கும், காரிய வெற்றிகள் கிடைக்கும். போகிற பாதை பூரா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு எந்த வெளிநாடு போகணுன்னா கூட குரு 9 பார்க்கறதுனால அற்புதமாக போகலாம். அதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிருகசீரிடம் 1, 2 பாதம் ரிஷபராசிக்காரர்கள் அருமையான குரு பெயர்ச்சி. அப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் நல்ல ஆலங்குடி குரு பகவானை தரிசனம் பண்ணலாம். நம்ம அதே போல் வியாழக்கிழமை தோறும் எப்பவும் போல் நம்ம நவகிரகத்தில் இருக்க குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி வியாழக்கிழமை அம்பாளுடைய, ஏன்னா ரிஷப ராசியில் உங்களுடைய நட்சத்திரம் 2 பாதம் இருக்கிறதுனால அம்பாளுடைய வழிபாடுகள், உங்களுக்கு பிடிச்ச அம்பாளை நீங்கள் வழிபட வழிபட வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ அடுத்தால மிருகசீரிடம் 3, 4 பாதம் மிதுன ராசியில வருது. உங்களுக்கு குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு 1/5/2024 11/5/2025 வரைக்கும் ஒரு வருடம் விரயஸ்தானத்தில். அப்போ ஐயோ செலவுகள்லாம் வந்துருமோ, நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்குமோ, காசு வருமா அப்படிலாம் நீங்கள் கேள்வி வைப்பீங்க. குரு 12ல் போய் இருக்கும்போது சுப குரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம வீட்டில் நல்ல காரியங்களுக்கான சுப காரியங்களுக்கான செலவு. உங்களுக்கே திருமணம் நடக்குதா, அப்போ சுப செலவு. குழந்தை பேர் நடக்குது, அதுக்கு சுப செலவு. அந்த குழந்தைகளுக்கு நல்ல வீட்டில் பல விசேஷங்கள்லாம் வைப்போம். ஒவ்வொரு விசேஷங்களும் வைக்கிற கொஞ்சம் செலவுகள் ஆகும். ஆனால் அதுக்கு தகுந்த பண வரவுகள் வரும் 12ல் இருக்கும்போது. ஆனால் செலவுகளும் உண்டு, வரவுகளும் உண்டு. சொல்லுவாங்க வரவுக்கும் செலவுக்கும் கொஞ்சம் ஈஸியாக போயிட்டுது, ஏதோ நாம் சமாளிச்சிட்டேன். அந்த சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மிதுன ராசி மிருகசீரிடம் 3, 4 அன்பர்களுக்கு இப்போ உண்டு. அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து மோட்சஸ்தானம் சொல்லுவாங்க. இங்கே குரு போய் இருக்கும் போது நம்ம புண்ணிய காரியங்கள் பல பண்ணுவோம், தர்ம காரியங்கள் பல பண்ணுவோம். நம்ம எந்த துறையில் இருந்தாலும் சரி, சின்ன தர்மம் இருக்கும் சார். இல்லாட்டா ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு நம்ம பெரிய அளவில் கூட பண்ணுவோம். வயதானவர்களுக்கு உதவி பண்ணுவோம், குழந்தைகளுக்கு உதவி பண்ணுவோம், படிக்க முடியாதவர்களுக்கு உதவி பண்ணுவோம். இப்படி பல உதவிகள் பண்ணக்கூடிய இடம் தான் அந்த 12ல் குரு. உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு வந்துடும். ஒரு அன்பு, எல்லாத்து மேலேயும் ஒரு பாசம், இதெல்லாம் 12ஆம் இடத்துல இருக்கும்போது.
இல்லை இதான் படுக்கை அறை ஸ்தானம். நல்லா தூங்கும், தூக்கம் நம்ம வரும். அதே நேரத்தில் கனவுகளும் சூப்பர். அது கனவுகள் போல் அந்த கனவுல சார் பெருமாளை தரிசனம் பண்ணேன், சிவபெருமானை அப்படியே பார்த்தேன், அம்பாளுடைய அனுகிரகம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் 12ல் குரு இருக்கிறதுனால. அப்படி 12ல் குரு இருக்குது நம்ம இருந்தால் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெளிநாடு போகலாம். ஏன்னா 12ஆம் இடம் தான் வெளிநாடு பிரயாணத்தை குறிக்கக்கூடிய இடம். கப்பல் பயணம், விமான பயணம், ஒரு நாட்டை விட்டு நாடு போகிற பயணம். அப்போது நீங்கள் கண்டிப்பாக ஒரு வெளிநாடு பயணம் பண்ணுறதுக்கு இது காலகட்டம். பாஸ்போர்ட் எடுக்கலாம், விசா எடுக்கலாம், அதே மாதிரி டூரிஸ்ட் விசா எடுக்கலாம், வேலைவாய்ப்பு விசா எடுக்கலாம், அதாவது தொழில் விசா எடுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாட்டில் இருக்கிறவங்க அந்த நாட்டில் கிரீன் கார்டு கிடைக்கும். இல்லை ஒரு நாட்டில் இருக்கிறவங்க இன்னொரு நாட்டுக்கு மாறி போகலாம். இப்படி மாற்றங்கள் பண்ணுவதெல்லாம் 12ல் குரு. இப்போ மிருகசீரிடம் 3 4 பாதம் அவ்வளோ பெரிய மாற்றங்கள். சரி, இது 12ல் இருக்கிற குரு பகவானும் ஒரு 3 அற்புதமான ஸ்தானங்களை பார்ப்பார். அதில் அவர் பார்க்கக்கூடிய முதல் பார்வை 4ஆம் இடத்தை பார்க்குறார். அதுதான் உங்களுடைய சுகஸ்தானம். அப்போ நல்லா சுகமாக இருப்பீங்க, மருத்துவ செலவுகள் இல்லை, உடம்பு நல்லா கேர் பண்ணிக்கிடுவீங்க, எக்ஸசைஸ், யோகா இதெல்லாம் தியானம் இதெல்லாம் பண்ணுவீங்க. மாணவர்கள்லாம் விளையாட்டு போட்டியில் பரிசு வாங்குவாங்க. இதுதான் ஒரு இடஸ்தானம், பூமி ஸ்தானம். அப்போ இந்த இடம் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில் கொஞ்சம் செலவு பண்ணி இடம் வாங்கலாம். இதுதான் வீடு ஸ்தானம். அப்படி வாங்கின இடத்துல செலவு பண்ணி என்ன செய்யலாம், வீடு கட்டலாம். ஏன்னா செலவு ஸ்தானத்தில் குரு இருந்து எங்கே பார்க்குறார், 4ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ நம்ம கண்டிப்பாக என்ன செய்யலாம், ஒரு செலவு பண்ணி வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அற்புதமாக நடக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு லக்ஸரி கார் வாங்கலாம். இதுதான் வாகனஸ்தானம். வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வர்களுக்கு ஏற்றம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில், இன்ஜினியர், வீடு கட்டுற பணிகளை செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ஏற்றம் மிகுந்த காலகட்டம். ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறுறது, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு இடம் மாறுறது, இதெல்லாம் 4ஆம் இடம். இந்த மாற்றங்கள் எல்லாம் அற்புதமாக பண்ணிக்கலாம். தாயினுடைய அன்பு கிடைக்கும், ஏன்னா தாய் ஸ்தானம். தாயினுடைய சொத்துக்கள் கிடைக்கும், தாயை நல்லா பார்த்துக்கிடுவோம். இதெல்லாம் வந்து 4ஆம் இடம். அதே மாதிரி குரு பகவான் என்ன செய்கிறார், 12லேருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறார். இது கடன் ஸ்தானம். அப்போ நம்ம வாங்கியிருந்த கடன்களை வட்டியோடு அடைச்சி முடிச்சிருவோம். அது ஒரு செலவு தான். ஆனால் நம்மள்ட்ட கடன் வெளியே போயிடும். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நமக்கு தீரும். வழக்குகள்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும். அதனால வரக்கூடிய பணம் மற்ற விஷயங்கள்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு. சூப்பர் ஸ்தானம் சார், அற்புதமாக பார்க்குறார். இது பிரச்சனைகள் ஸ்தானம், இதான் நோய் நொடி ஸ்தானம். நோய் நொடி இருக்காது, ஏற்கனவே அங்கேயும் சொல்லியாச்சு, இங்கேயும் சொல்லியாச்சு. அடுத்தால பார்த்தீங்கன்னா அவர் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குற ஒரு ஆயுள் விருத்தி. வயதானவர்களுக்கு கூட இன்னும் கொஞ்சம் வாழணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அதே நேரத்தில் உடல் பலமும் முன்னால் விட கொஞ்சம் நல்லா இருக்கேன், கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு தத்து கண்டெல்லாம் கழித்து வந்துட்டு ஆனால் நல்ல திரகாத்தமாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். வயதானவர்கள் கூட ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நடக்கும். சின்ன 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 தொழில்கள் பண்ணக்கூடியது, இல்லை அவங்களுடைய சந்ததிகளுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால. ரெண்டாவது குரு 8ஆம் இடத்தை பார்க்குற 8ஆம் இடம் தான் ஒரு பெண்ணினுடைய மாங்கல்ய ஸ்தானம். அப்போ கண்டிப்பாக ஒரு பெண்களுக்கெல்லாம் திருமண யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், பெண்கள் ஆசைப்பட்ட மாதிரி வரன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், காதல் திருமணத்தில் முடியக்கூடிய காலகட்டம், பெற்றோருடைய சம்மதத்தை வாங்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த 8ஆம் இடம் தான் பெண்களுடைய மாங்கல்யஸ்தானம் அப்படிங்கிற கணவன் மனைவியுடைய அன்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். விவாகரத்து வரைக்கும் போனவங்க கூட திருப்பி 1 to 1 பேசி மறுபடியும் சேரக்கூடிய காலகட்டம். இல்லை ஒரு கல்யாண விவாகரத்தாயிட்டு நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களும் ஆண்களும் அதெல்லாம் மறந்து அடுத்து ஒரு கல்யாணத்தை சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படி பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 3 நாட்களுக்கு சூப்பரான காலகட்டம்னு சொல்லலாம். இருந்த இடம் விரயஸ்தானமாக இருந்தாலும் கூட பார்த்த இடமும் சூப்பர். அந்த விரயங்களும் அற்புதமான விரயங்கள் அமையும். அந்த விரயங்களை நம்ம கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டால், வியாழக்கிழமை காலபைரவரை கும்பிடுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலபைரவரை கும்பிடுங்க. அதே மாதிரி சாய்பாபாவை கும்பிடுங்க. வியாழக்கிழமை சித்தர்களுடைய வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செலவு பண்ணி ஒரு தடவை ஆலங்குடி குரு பகவானையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் இருக்க குரு பகவான் யானை வாகனத்தில் இருப்பார். அவருக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி சிறப்பாக வழிபடுங்க. அதே மாதிரி அறுபடை ஸ்தலமான முருக சுப்பிரமணியருடைய ஸ்தலத்துக்கும் வியாழக்கிழமைகளில் போயிட்டு வர்றது மிக விசேஷத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். புரிஞ்சுங்களா? இன்னும் அடுத்தடுத்த நட்சத்திரங்களோட சந்திப்போம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் எடுத்து சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பற்றி, பிளேஸாக பற்றி, டைம் பற்றி நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.